பெரியாரை தூக்கி போடு, குன்றெல்லாம் குமரனுக்கே. விஜய் அடித்த அந்தர் பல்டி, இப்போ தெரிகிறதா இந்துக்களின் பவர்? தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை தேர்தல் யுக்தி வகுப்பாளரும் பீகார் மாநிலத்தில் ஜன்சுராஜ் என்ற கட்சியின் தலைவருமாக இருக்கிற PrashantKishor சென்னையில் சந்தித்திருக்கிறார். சென்னை நீலாங்கரையில் இருக்கும் விஜயின் வீட்டில் நேற்று பிற்பகல் 3 மணிக்கு தொடங்கிய இந்த சந்திப்பு சுமார் 2 மணி நேரத்திற்கு மேல் நீடித்திருக்கிறது. PrashantKishor ஐபேக் என்கின்ற தேர்தல் யுக்தி வகுப்பு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். பிறகு கட்சிகளுக்கு ஆலோசனை கூறுவதை நிறுத்திவிட்டதாக அறிவித்து புதிய கட்சியை தொடங்கினார். எனினும் அவர் தொடர்ந்து கட்சிகளுக்கு தேர்தல் ஆலோசனைகளையும் வழங்கி வருகிறார். இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் அதிமுக கட்சியுடன் PrashantKishor ஒப்பந்தம் செய்ய இருக்கிறார் என்று தொடர்ந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் அவர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை சந்தித்திருக்கிறார். ஆதவ் அர்ஜுனாவுடைய ஏற்பாட்டின்படிதான் விஜயை நேற்று சந்தித்து பேசியிருக்கிறார் PrashantKishor. இந்த சந்திப்பில் என்ன நடந்தது என்று விசாரித்த போது சுமார் 2 மணி நேரம் நடந்த இந்த சந்திப்பில் vijay, PrashantKishor, AdhavArjuna, Bussy Anand, John Arokiasamy ஆகியோர் கலந்து கொண்டனரா. கடைசி 15-20 நிமிடங்களில் vijay, PrashantKishor, AdhavArjuna மட்டும் ஆலோசனை நடத்தியுள்ளனர். மேலும் தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுக்கெல்லாம் ஒரு அதிர்வை ஏற்படுத்தும் வகையில் உருவாகி இருக்கிறது. ஆனால் இந்த அதிர்வுகள் தொடர வேண்டும் என்றால் கட்சியை தொடர்ந்து சரியான திசையில் கொண்டு செல்ல வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி பற்றிய உங்களின் முடிவை விரைவில் தெரிந்து கொள்ள திமுக ஆர்வமாக இருக்கிறது. அது பற்றி உங்களை அவர்கள் பேச வைக்க முயற்சிப்பார்கள். பத்திரிகையாளர்களும் உங்களிடம் கேள்வி கேட்பார்கள். இப்போதைக்கு கூட்டணி பற்றி, குறிப்பாக அதிமுக கூட்டணி பற்றி எந்த ஒரு கருத்தையும் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாம் என விஜய்க்கு PrashantKishor சொன்னதாக தெரிகிறது. இந்த நிலையில் நடிகர் விஜய் வெளியிட்டிருக்கும் தைப்பூச குறிப்பில் வாழ்த்து கூறிய விதம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜய் வெளியிட்டிருக்கும் செய்தியில், தனித்துயர்ந்த குன்றுகள் தோறும் வீற்றிருக்கும் தமிழ்நில கடவுள், உலகெங்கும் வாழும் தமிழர்களின் தனிப்பெரும் கடவுள் முருகப்பெருமானை போற்றுவோம், அனைவருக்கும் தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள் என கூறியிருக்கிறார். thiruparankundram விவகாரத்தில் எதையுமே பேசாமல் வாயை மூடி இருந்துவிட்டு தற்போது விஜயின் வாழ்த்தில் தனித்துயர்ந்த குன்றுகள் தோறும் வீற்றிருக்கும் தமிழ்நில கடவுள் என கூறியிருப்பது பேசுபொருளாகி இருக்கிறது. அப்போ அது சிக்கந்தர் மலை இல்லையா என்ற கேள்வியை அக்கட்சியினரே கேட்க ஆரம்பித்து விட்டனர். thiruparankundram த்தில் இந்துக்கள் கூடிய கூட்டம்தான் விஜயை இவ்வாறு பேச வைத்திருக்கிறது. இது குறித்து விஜய்க்கு அறிவுரை வழங்கியிருக்கிறாராம் PrashantKishor. தமிழகத்தில் இந்துக்களின் ஒற்றுமை தன்னெழுச்சியாக ஆரம்பித்து விட்டது. அண்ணாமலையை தலைவராக தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டனர். இதற்கு காரணம் திமுக தான். periyar கொள்கை என பேசியும் சிறுபான்மை ஓட்டுக்காக இந்து மத உணர்வுகளை சீண்டியும் வந்தது. இதை தொடர்ந்து கண்டித்து வந்தார் பாஜக தலைவர் அண்ணாமலை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் பெரியாரை கொள்கை தலைவராக கொண்டு சிலையெல்லாம் திறந்த vijay அப்படியே ரூட்டை மாற்றியிருக்கிறார். இதற்கு காரணம் இந்துக்களின் ஒற்றுமையே என்கிறார்கள் அரசியல் வல்லுநர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.